டெல்லியில் உள்ள திமுக அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணா திருவுருவப் படத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி டெல்லியில் உள்ள திமுக அலுவலகமான அண்ணா கலைஞர் அறிவாலயத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மக்களவை திமுக குழு தலைவர் TR Balu, நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது அண்ணா வழியில் செயல்பட உறுதிமொழி ஏற்றனர்.
வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ்.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
டெல்லியில் உள்ள திமுக அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணா திருவுருவப் படத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி டெல்லியில் உள்ள திமுக அலுவலகமான அண்ணா கலைஞர் அறிவாலயத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மக்களவை திமுக குழு தலைவர் TR Balu, நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது அண்ணா வழியில் செயல்பட உறுதிமொழி ஏற்றனர்.
வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ், தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ்.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.